கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முரசுமோட்டை 4ஆம் கட்டை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 4 உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து இன்று மாலை 4:40 அளவில் இடம்பெற்றுள்ளது. விஸ்வமடு பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த கார் ஒன்றும் வவுனியாவிலிருந்து விஸ்வமடு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றும் மோதுண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது காரில் பயணித்த 4 பேர் பலியாகியுள்ளனர். குறித்த சம்பவத்தில் விசுவமடு பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய பொன்னையா பூபாலன், 34 வயதுடைய சந்திரகுமார் சவேந்திரன், புன்னை நீராவி பகுதியைச் சேர்ந்த குணரத்தினம், அதே பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய யுவானி பிரசாத் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் முந்தல் நவத்தன்குளம் பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் 3 உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 10 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதிவேகமாக வந்த உந்துருளியும் வேனொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் 2 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் என மொத்தம் 3 உயிரிழந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 10 பேர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை அனுராதபுரம் ஓயமடுவ பகுதியில் முச்சக்கர வண்டியும் சிற்றுந்தும் நேருக்கு நேர் மோதுண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்தில் மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.